வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம வீடியோவில் புதிய பிறந்த குழந்தைகளுக்கான இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் மிகச்சிறந்த டாப் ஐந்து பேபி டாய்ஸ் பற்றி பார்ப்போம். இவையெல்லாம் குழந்தைக்கு பாதுகாப்பானது, ஆர்வத்தை தூண்டும் மற்றும் மூளையின் வளர்ச்சிக்கும் உதவும் பொருட்கள். ஐந்து. மென்மையான ஒலி விளையாட்டு. புதிய பிறந்த குழந்தைகளுக்கு ஒலி மிக முக்கியம். இந்த சாஃப்ட் ராட்டில் டாய் செட்களில் மென்மையான மணி ஒலி வரும். குழந்தை சிரிக்க, கைகள் கால்கள் இயக்கம் செய்ய உதவும். இவை சுத்தம் செய்யவும் எளிது. நூறு சதவீதம் பிபிஏ இலவசம். இதன் விலை மூன்று நூறு முதல் ஐநூறு ரூபாய் வரை இருக்கும். எலெபந்து எண் நான்கு. Hanging musical mobile. படுக்கையின் மேலே தொங்க வைக்கும் அழகான வண்ண மொபைல். மென்மையான இசையுடன் குழந்தையை அமைதியாக உறங்கச் செய்யும். வண்ணங்களால் பார்வை திறன் வளர்க்கும், ஒலியால் மூளை செயல்பாடு அதிகரிக்கும். இது ஏழு நூறு முதல் ஆயிரத்து இருநூறு வரை கிடைக்கும். பிளஷ் அனிமல் சாஃப்ட் டாய்ஸ். மென்மையான கரடி, யானை, பாண்டா போன்ற சாஃப்ட் டாய்ஸ் குழந்தைக்கு மிகவும் பிடிக்கும். இவை கடில் செய்யவும் சென்சார் ரீடச் வளர்க்கவும் சிறந்தவை. சுலபமாக சுத்தம் செய்யக்கூடிய பொருளில் தயாரிக்கப்பட்டது. விலை நான்கு நூறு முதல் எட்டு நூறு வரை. பேபி ஜிம் மேட். குழந்தை தரையில் விளையாடும்போது பாதுகாப்பாகவும் ஆர்வமூட்டியாகவும் இருக்க இதுவே சிறந்தது. மென்மையான மேட், தொங்கும் விளையாட்டுக்கள் மற்றும் ஒலிப்பொருட்கள் ஆல் இன் ஒன். இதனால் கைகள் கால்கள் இயக்கம் அதிகரிக்கும். விலை ஆயிரத்து ஐநூறு முதல் இரண்டாயிரத்து ஐநூறு வரை. ஸ்டார் ஐக்ஸ் ஒன்று மியூசிக்கல் ப்ரொஜெக்டர். இது ஒரு மாடர்ன் ஸ்மார்ட் டாய். அழகான நட்சத்திர ஒளி ப்ராஜெக்ஷன், மென்மையான தாலாட்டு இசை. இவை குழந்தையை அமைதியாக உறங்கச் செய்யும். ப்ளூடூத் கனெக்ஷனுடன் சில மாடல்கள் கிடைக்கும். விலை இரண்டு ஆயிரத்து இருநூறு முதல் மூன்று ஆயிரத்து ஐநூறு வரை.